மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். டான் தொலைக்காட்சியின் கல்வி டிவியினூடாக இணைந்திருக்கின்றோம். அதாவது டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் மாதிரி அது தோல்வி என்று சொல்றவங்களும் இல்ல அது வெற்றி என்று சொல்லி விஷ் பண்றவங்களும் என்று சொல்லி ரெண்டு விதமான கருத்து இருக்கு. இது இந்த நாட்டிய தர்மிக்கும் லோக தர்மிக்கும் இடையில ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. இப்போ வார புது கலைஞர்களும் பார்க்கக்குள்ள நிறைய லோக தர்மிகள் சில நாட்டிய நாடகங்கள் பார்க்க போனா உருகமாகி சில லோக தர்மிகள் தானாவே வந்துரும். அழ வேண்டிய ஒரு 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 சந்தர்ப்பத்துல தானாவே அழுக வந்துரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. வியர்வை வாரது வேற விஷயம், அது மனிதனுக்கு இயல்பாவே உடம்பு டயர்டானா வியர்வை வாரது. ஆனா அழுகை என்றது அப்படி இல்லை, அது மனதால உணர்வு பூர்வ பூர்வமா வரக்கூடியது. அதனாலதான் வந்து அஹ் எங்களுக்கு படிப்பிக்கிற எல்லா ஆசிரியர்களுமே இந்த நாட்டிய தர்மி லோக தர்மியை விளங்கப்படுத்தும் போது ஈஸியா நாங்க விளங்கி கொள்ளக்கூடியதுக்காக அந்த அழுகை என்ற ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு சொல்றாங்க. இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். ஆஹ் இதுல வந்து உங்களோட கருத்து தான் சிறப்பானது. அதாவது நீங்க பிழை என்று நினைச்சீங்கன்னா அது பிழை, சரி நினைச்சீங்கன்னா அது சரி. அது எங்களோட பரதநாட்டியத்தையோ அல்லது அஹ் நாட்டிய நாட்டியத்தை ஒரு சாஸ்திரிய நடனத்தை கற்கக்கூடியவங்களோட மனநிலையை பொறுத்த ஒரு விஷயமா காணப்படுது. அடுத்து ஆஹ் பதினான்காம் பதினெட்டாம் இருபத்தி ஓராம் அத்தியாயங்களில் பண்டைய இந்தியாவின் நகரங்களின் பெயர்களும் கிராமங்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருக்காமன்னு சொல்றாங்க. பதினைந்தாம் அத்தியாயம் வாக்கியாபிநயத்தையும் பதினாறாம் அத்தியாயம் சண்டோவிஷிட்டி என்பதையும் பற்றி விளக்குதான். பதினேழாம் அத்தியாயத்துல வந்து நாடக தயாரிப்பு முறை, நாடகத்தின் இலக்கியம், காப்பியம், யாப்பு, சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகள், காப்பிய அணிகள், உவமை முதலியன காவிய பந்தத்தின் முப்பத்தி ஆறு வகை குணங்களும் விளக்கமாக வர்ணிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒரு நாடகத்தை தயாரிக்கும் போது சாதாரணமா தயாரிக்க முடியாது. அதுக்கு இப்போ ஒரு நாட்டிய நாடகம் நாங்க தயாரிக்க போறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வேணும். ஆஹ் இது எப்படி செய்ய போறோம், இதுல என்னென்ன ஆஹ் கதாபாத்திரங்கள் வரப்போகுது, இதுக்கு என்ன கதை, ஆஹ் இந்த கதையை எதுல இருந்து எது வரையும் செய்ய போறோம். இப்போ ஒரு ஆஹ் மகாபாரதத்தை இல் ஒரு ராமாயணத்தை எடுத்துக்கொள்வோமே. ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னோம்னு சொன்னா ஆஹ் சீதா சுயம்பரம், சீதா சுயம்பரத்தை எந்த அளவுக்கு செய்ய போறோம், எதுல இருந்து செய்ய போறோம், ஆஹ் ராமன் ஆஹ் கல்வி கற்க போறதுல இருந்து செய்ய போறோமா, அல்லது சீதை இந்த சுயம்பரத்துக்கு ராமன் வந்து சீதையை கண்டதுல இருந்து அவர குருண்ட கதையை கேட்டு ஆஹ் போய் சிவதனுஷை எடுத்து உடைக்கிறத காட்ட போறோமா, இல்ல அதையும் தாண்டி சிவதனுஷை உடைச்சு அவர் அவாவ திருமணம் செஞ்சுட்டு ஆஹ் கொண்டு வந்ததை பத்தி சொல்ல போறோமா என்ற விஷயங்களுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் எங்களுக்கு தேவை. அதுதான் வந்து இந்த நாட்டிய நாடக தயாரிப்பு முறையில சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு என்ன வேணும், அதுல என்னென்ன பாத்திரங்கள் வரும், என்னென்ன முக்கியமான பாத்திரங்கள் வரும். இப்போ ஒரு சாதாரணமா நாங்க டெலிட்ராமால பார்க்க போனோம்னா எப்படி இருக்கும், நிறைய மக்களை காட்டுவாங்க, நிறைய விஷயங்களை காட்டுவாங்க, மரம் செடி கொடி அரண்மனை எல்லாம் காட்டுவாங்க. ஆனா ஒரு பரதநாட்டிய ஆற்றுகையிலேயோ அல்லது நாடகம் நாட்டிய நாடகத்திலேயோ வந்து அதை நாங்க காட்ட முடியாது. அதாவது ஆஹ் நாட்டிய நாடகத்துல சில விஷயங்களை காட்டலாம் என்று சொன்னாலும், புற பொருட்கள் சிலதை காட்டலாம்னு சொன்னாலும் அந்த அளவு தத்ரூபமா காட்ட முடியுமான்னு சொன்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் காணப்படும். ஆஹ் அந்த அளவு பெருசா காணப்படாது பிள்ளைகள். அதாவது நாங்க முழு அரண்மனையையும் ஒரு இடத்துல காட்டியலாதே, ஒரு நாட்டுக்குரிய மக்கள் அவ்வளத்தையும் ஒரு இடத்துல காட்டியலாதே. அதே மாதிரி அங்க ஒரு ஆயிரக்கணக்கான அரசர்கள் வந்து போட்டியிட வந்தாங்க. யார சீதா அந்த சிவதனுஷை உடைச்சி சீதாவை ஆஹ் வெட்டிங் பண்ணிட்டு போறதுக்கு நிறைய அரசர்கள் வந்தாங்க. அவ்வளவு பேரையும் நாங்க ஒரு அரங்குக்கு கொண்டு வர இயலாதே. அதுல நாங்க எத்தனை பாத்திரங்கள் எங்களுக்கு முக்கியம், யார் யாரை காட்ட போறோம், ஆஹ் ஜனகனை காட்ட போறோமா, சீதாவை காட்ட போறோமா, சீதாண்ட தாயாரை காட்ட போறோமா, அதோட ஆஹ் லக்ஷ்மணரையும் ஆஹ் யாரையும் லக்ஷ்மணரையும் ராமரையும் காட்ட போறோமா, அவங்களோட குருவை காட்ட போறோமா, இப்படி என்று பல விஷயங்கள் இருக்கு. இதுல அதுல ஒன்று ரெண்டு அரசர்களை கொண்டு வந்து வைக்க போறோமா, அதுக்காக இந்த ஸ்கிரிப்ட்ல எத்தனை பாத்திரங்கள் எங்களுக்கு பொருத்தப்பாடா இருக்கும் என்ற விஷயங்கள் எல்லாம் ஆஹ் இந்த நாட்டிய நாடக தயாரிப்பு முறையில பார்க்கணும். அதோட சேர்த்து இதை என்ன இலக்கிய நடையில செய்ய போறோம், இதுக்குள்ள பாடல்கள் இருக்கா, ஜதிகள் இருக்கா, நடைகள் இருக்கா, ஆஹ் எந்த பாத்திரம் வந்தோடனே எந்த பாத்திரம் வரணும், எந்த பாத்திரத்தோட எந்த பாத்திரம் உரையாடணும் என்றது பற்றியும், இது என்ன மொழியில அமையணும், இதுல என்ன உவமைகள் இருக்கு, உவமானங்கள் இருக்கு, காப்பிய சுவைகள் இருக்கு, இப்படி பல விஷயங்களை வந்து நாங்க சொல்ற மாதிரி இந்த பதினேழாம் அத்தியாயம் அமைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து பதினெட்டாம் அத்தியாயத்துல வந்து பாஷா விதானா பற்றியும், பத்தொன்பதாம் அத்தியாயத்தில் வாக்கிய விதானா பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பாஷைகள் பற்றியும் ஆஹ் ஒரு வாக்கியம் வாக்கியம் தொடர்கள் பற்றியும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. தக்ஷவித ரூபங்கள் என்று அழைக்கப்படும் பத்து வகையான நாடகங்களும் லாஸ்யம் என்ற ஆடல் வகையின் பல வடிவங்களும் இருபதாம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கான். அதாவது இந்த தசவித ரூபங்கள் என்று சொல்லப்படுற பத்து விதமான ஆஹ் நாடகங்கள் இருக்கு. அந்த பத்து விதமான நாடகங்கள் என்னென்னத்தை பத்தி சொல்லுது, எப்படி அமைக்கப்பட்டது என்றது பற்றின விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த இருபதாம் அத்தியாயத்துல சொல்றாங்க. அதோட சேர்த்து ஆஹ் லாஸ்யத்தில ஆடல் வகைகளையும் அது எப்படி மென்மையா, லாஸ்யம்ன்றது ஒரு மென்மையான ஆடல் தானே, அதுன்ற கூறுகளையும் சொல்லுவாங்க. முன்னுக்கு நாங்க தாண்டவங்கள் எப்படி ஆஹ் என்னென்ன தாண்டவங்கள் இருந்ததுன்னு சொல்லி சிவன் சொன்னார் என்று சொல்லி நாங்க முன்னுக்கு பார்த்தோம். இப்ப வந்து லாஸ்யங்கள் பற்றி சொல்றாங்க பிள்ளைகள். ஆஹ் அது வந்து இருபதாம் அத்தியாயத்துல சொல்றாங்க. அடுத்தது வந்து நாடக கதை அமைப்பு இருபத்தோராம் அத்தியாயத்திலும், நால்வகை விருத்திகள் இருபத்தி இரண்டாம் அத்தியாயத்திலும், இருபத்தி மூன்று அத்தியாயத்தில் ஆகாரியாபிநயமும் விவரமாக விளக்கப்படுகின்றதுன்னு சொல்றாங்க. இருபத்தி ஓராம் அத்தியாயத்துல வந்து நாடக கதை அமைப்பு, நான் சொன்ன ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட் எங்கட நாடக கதையை நாங்க எந்த அளவு கொண்டு போக போறோம், அது எது, இதுல எது ஆரம்பம், எது வரையுமான முடிவு, அதுக்குள்ள என்னென்ன விஷயங்களை நாங்க உள்ளடக்குறோம் போன்ற விஷயத்தை வந்து அந்த நாடக கதை அமைப்பு சொல்லுது. அடுத்தது வந்து கைஷிகி, பாரதி, சத்வதி போன்ற நான்கு வகையான விருத்திகள் பற்றி இருபத்தி ரெண்டாம் அத்தியாயம் சொல்லுது. இது யாரு? இது விஷ்ணுவால இது செய்யப்பட்ட விருத்திகள் தான். ஆஹ் இரண்டு அரக்கர்களை அழிக்கிறதுக்காக விஷ்ணு எடுத்த உம் ஒவ்வொரு நிலைகளையும் வந்து அந்த விருத்திகளை நாங்க காண்றோம். அடுத்தது வந்து இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்துல ஆகாரிய அபிநயம் விளக்கப்பட்டிருக்கு. இந்த ஆகாரிய அபிநயம் என்ன? ஆஹ் அதாவது உடல் உறுப்புகள் அல்லாம, முகபாவங்கள் அல்லாம, பேச்சு அல்லாம வேற புற பொருட்களை வச்சுக்கொண்டு நாங்க செய்யக்கூடியதுதான் இந்த ஆகாரிய அபிநயம். இந்த ஆகாரிய அபிநயம்ன்றதை நாங்க முதலாவது பாடத்திலே படிச்சிட்டோம். அதனால இப்ப இது ஆகாரிய அபிநயம்ன்றதை சொல்லும் போது ஆகாரிய அபிநயம் என்னன்னு சொல்லி ஞாபகம் வரணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்க நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி எந்த அளவு நினைவுபடுத்துறோமோ அந்த அளவு எக்ஸாம்ல நல்லா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப ஆகாரிய அபிநயம் சொன்னா என்ன? ஆஹ் ஆடை ஆபரணங்கள், ஒரு பாத்திரம் அப்படி ஆடையை வச்சிருக்கணும், ஆஹ் எப்படி ஆடை அணியணும், ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்குரிய தோற்றப்பாடை எப்படி வெளிப்படுத்தணும், ஒரு அரங்கத்துக்கு என்னென்ன கொண்டு வரணும், இதுல வந்து அலங்காரம், அங்கரட்சம், ஆஹ் புஷ்டம் போன்ற சஞ்சீவம் போன்ற ஆஹ் உட்பிரிவுகள் இந்த ஆகாரி இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்துல நாட்டிய சாஸ்திர புத்தகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதுல வந்து உட்பிரிவுகள் நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு உயிர் உள்ள பொருளை எப்படி கொண்டு வரலாம், உயிரற்ற பொருளை எப்படி வச்சிருக்கலாம் என்று என்ற சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி நான்காம் அத்தியாயத்துல வந்து நாடக தலைவன், தலைவி, சூத்திரதாரன், நாட்டிய மங்கை போன்றோரின் இலக்கணங்கள் மொழியப்பட்டிருக்கு.
அதாவது பாத்திரங்கள குணம், ஒவ்வொரு நாடகத்துல வர ஆஹ் பாத்திரங்கள குணம் எவ்வாறு இருக்கணும், ஒரு அரக்க ஒரு அரக்கியண்டா அவளோட குணம் எப்படி இருக்கணும், ஒரு மென்மையான பெண்ணண்டா அப்படி இருக்கணும், ஒரு தலைவனண்டா அப்படி கம்பீரமா இருக்கணும், ஆஹ் ஒரு ஒரு ரிஷியண்டா அப்படி சாந்தமா இருக்கணும், அப்படியான விஷயங்களை பத்தி சொல்றது வந்து இருபத்தி நான்காம் அத்தியாயமா காணப்படுது. இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்துல வந்து இரவு பகல் நிலா மகிழ்ச்சி ஊக்கம் அவைகளுக்குரிய அபிநயங்களும் விளக்கப்பட்டிருக்கா. அதாவது ஆஹ் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் என்னன்னு சொல்லலாம், ஒரு காலங்களை காட்டக்கூடிய மாதிரியும் ஆஹ் ஒரு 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 நிகழ்ச்சியை காட்டக்கூடிய மாதிரியும் அதுக்குரிய விஷயங்கள்ன்ற விளக்கங்களை சொல்றதா வந்து இந்த இருபத்தி ஐந்தாம் அத்தியாயம் காணப்படுது. அடுத்தது இருபத்தி ஆறாம் அத்தியாயம். இதுல வந்து இயற்கையின் மாறுபாடுகள் ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் வேடமிட்டு நடிப்பதையும் இளைஞன் வயோதிபனாகவும் வயோதிபன் இளைஞனாகவும் வேடமிட்டு நடிக்கின்ற போது கவனிக்க வேண்டிய செய்திகளையும் சொல்லுது இருபத்தி ஆறாம் அத்தியாயம். இது ரொம்ப முக்கியம். ஆஹ் ஒரு காலகட்டத்துல வந்து பெண் ஆணா ஆண் பெண்ணா தான் நடிச்சாங்க. இப்ப எல்லாம் இல்ல, ஆரம்ப காலத்துல வந்து ஆண்கள் மட்டும்தான் நடிச்சாங்க, பெண்கள் நடிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு பெண் பெண்ணா ஆண் ஆணா நடிச்சாங்க. போக போக ஆண்கள்ற கதாபாத்திரங்களை பெண்களும் பெண்கள்ற கதாபாத்திரங்களை ஆண்களும் சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வேடமிட்டு நடிச்சு கொண்டு வாரதை நாங்க ஆரம்ப காலத்துல இருந்தே பார்த்திருக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து ஒரு இளைஞன் வயோதிபனா மாறுறதுக்கு என்னென்ன செய்யணும், தன் கதாபாத்திரத்தை அப்படி காட்டுறதுக்கு என்னென்ன செய்யணும், அதே மாதிரி ஒரு வயோதிபன் கொஞ்சம் வயசானவங்க இளைஞனா காட்டுறதுக்கு என்னென்ன செய்யணும், அப்படியான விஷயங்களை பத்தி சொல்றது வந்து இந்த இருபத்தி ஆறாம் அத்தியாயமா காணப்படுது. இருபத்தி ஏழாம் அத்தியாயம் நாட்டியம் வெற்றி பெற தேவையான அனைத்தும் எவ்வாறு பொருத்தமுடன் கையாளப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்றது. அதாவது நாங்க எப்படி ஆஹ் ஆரம்பத்துல இருந்து ஒரு அரங்க பூசை எப்படி செய்யணும், ஆஹ் என்னென்ன என்னென்ன நிகழ்வுகளை செய்யணும், ஒரு சபை வணக்கம் என்ன, குரு வணக்கம் என்ன, தெய்வ வணக்கம் என்ன, ஆஹ் அப்படியான எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து எங்கட ஒரு அரங்கம் எப்படி அமைக்கப்படணும், அதுல இருந்து நாங்க எப்படி உள்ள வரணும், வெளியில போகணும், அது எல்லா விஷயங்களையும் உட்படுத்தி ஒரு நாட்டியம் சிறப்பா அமைகிறதுக்குரிய விஷயங்களை பத்தி இந்த அத்தியாயம் சொல்லுது. அடுத்ததா வந்து இருபத்தெட்டாம் அத்தியாயம் முதல் முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம் வரை உள்ள பகுதிகள் இசை, பண், தாளம், தாள ஜதிகள் இவைகளை பற்றி விளக்குதான்.
இது எங்களோட சங்கீதக்காரருக்கு மிக முக்கியமானதா இருக்கு. அப்ப இதுல பார்த்தா தெரியும் எங்களோட பரதநாட்டிய சாஸ்திரம்ன்றது வந்து ஓ இசைக்கும் சரி நடு நாடகத்துக்கும் சரி இப்படி பல வகையான கலைகளுக்கு காப்பியங்கள், சுவைகள், தமிழ் இலக்கணம், ஆஹ் இப்படியான விஷயங்கள் நிறைய விஷயங்களுக்கு ஒரு மூல நூலா எங்களோட பரதநாட்டிய சாஸ்திரம் அமைஞ்சிருக்கு. ஆஹ் அடுத்து அதாவது வந்து அதுல வந்து இசை, பண், தாளம் என்று ஆஹ் தேவையான என்னென்ன ராகங்கள் ஆரம்ப காலத்துல இருந்தது, என்னென்ன பண்ண அமைச்சு பாடினாங்க, ஆஹ் அதை எப்படி அமைக்கணும், எந்த எந்த ராகத்துக்கு எப்படி பாடினா நல்லா இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி நான்காம் அத்தியாயத்துல வந்து தாளக்கருவிகள் விளக்கப்பட்டிருக்கு. அதாவது தாளம் இசைக்கக்கூடிய கருவிகள் சம்பந்தமான விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். முப்பத்தி ஐந்தாம் அத்தியாயத்துல வந்து பாத்திரங்களை தேர்ந்தெடுக்கும் முறை விளக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு என்ன ஒரு கம்பீரமான பாத்திரம், ஒரு ராமனுக்கு ஒரு குள்ளமான ஒருத்தரை நாங்க சூஸ் பண்ணிடலாது. சூஸ் பண்ணினா என்ன சொல்லுவோம்? ராமரா? ஒரு நாட்டிய நாடகத்துல ஒரு குள்ளமான ஒருத்தர் ராமர் மாதிரியோ அல்லது அர்ஜுனர் என்ற ஒரு கதாபாத்திரத்துக்கோ வந்தா என்ன சொல்லுவோம்? ஆஹ் என்ன குள்ளமான ஒருத்தரா இருக்காரு, அது ஒரு கேளிக்கைக்குரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஒரு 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 முகவாக்கு இல்லாத ஒரு பெண்ணை வந்து லக்ஷ்மிக்கோ அல்லது சீதைக்கோ கொண்டு வரும்போது சீதையா என்று பார்க்கக்கூடிய மாதிரி எங்களுக்கே உள்ளுணர்வு தோன்றும். அதுதான் வந்து பாத்திர பொருத்தம். ஒரு நாட்டியமோ நாடகமோ வந்து வெற்றி பெறத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த பாத்திர பொருத்தம். ஆஹ் இப்போ ஆஹ் ஒரு கம்பீரமான பாத்திரத்தை ஒரு குள்ளமானவங்களுக்கும் ஒரு உம் ஒரு நகைச்சுவையான பாத்திரத்தை உயரமானவங்களுக்கும் ஆஹ் கொஞ்சம் ஸ்மார்ட்டானவங்களுக்கும் கொடுத்தா அது சோபிக்காது, அந்த நாடகம் சோபிக்காது. அதனால பாத்திர பொருத்தம்ன்றது ஒரு நாட் நாட்டியத்துக்கோ அல்ல நாடகத்துக்கோ ரொம்ப முக்கியமான விஷயமா காணப்படுது. அடுத்தது வந்து ஆஹ் இதுல வந்து முப்பத்தி ஐந்து அத்தியாயங்கள் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நாங்க பார்த்துட்டோம். ஆஹ் இவ்வாறு நாட்டிய சாஸ்திரம் நாட்டியத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் விளக்கி உள்ளது. நாடக அரங்கு கலையுடன் தொடர்புடைய ஆஹ் விடயங்கள் அனைத்தையும் பற்றி கூறும் பெரும் கலைக்களஞ்சியமாக இந்நூல் ஆஹ் இருக்கின்றன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல இருந்து நாங்க விளங்கி கொள்றது என்ன பிள்ளைகள், ஆஹ் ஒவ்வொரு கலைக்கும் ஒரு ஒவ்வொரு அரங்காற்றுகை கலைக்கும் ஒரு முக்கியமான விஷயமா இந்த நாட்டிய சாஸ்திரம் காணப்படுது. அதனால நடனம் பயில்ற மாணவர்கள் எல்லாருமே ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே இந்த நாட்டிய சாஸ்திர புத்தகத்தை படிச்சு வச்சிருந்தாலே நம் நடனம் சம்பந்தமான அதிகமான அறிவும் அதிகமான விழிப்புணர்வும் அதை பற்றி எங்களுக்கு கிடைக்கும்ன்றது வந்து என்னோட கருத்தா காணப்படுது. ஆஹ் இன்னைக்கு நாங்க நாட்டிய சாஸ்திரத்துல இருக்கிற முப்பத்தி ஆறு அத்தியாயங்கள் பற்றியும் பார்த்தோம். இனி அடுத்த கிளாஸ்ல வந்து சாஸ்திரிய நடனங்கள் பற்றி பார்ப்போம். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.